யோவான் ஆறு முப்பத்தி ஏழை பாருங்கள். அங்கே தேவன் சொல்கிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒரு காலம் என்ன காரணம் கொண்டும் புறம்பே தள்ள மாட்டேன், தள்ளவே மாட்டேன் என்று சொல்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, நாம் தேவனை தேடி போகிறோம். பல முறையும் நாம் அவரை கண்டுபிடிப்பதில்லை. காரணம் என்ன? வேதம் சொல்கிறது. எபிரேயர் பன்னிரண்டு பதினான்கை வாசிக்கும் பொழுது தேவன் சொல்கிறார், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் என்னை ஒரு காலும் காண்பதில்லை. ஒன்று பேதுரு ஒன்று பதினாறில் சொல்கிறார், நான் பரிசுத்தர், ஆகவே நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். அவர் பரிசுத்தர், தூய்மையானவர், தூய்மையில் வாழ்கிறவர். ஆனால் வேதம் சொல்லுகிறது போல, எரேமியா பதினேழு ஒன்பது சொல்லுகிறது போல, நம்முடைய உள்ளமோ திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஐந்து ஆறில், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள், நான் பாவத்திலே பிறந்த மனிதன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். நாமும் கூட இந்த உலகத்தில் அப்படித்தான் பிறந்தோம். எனவே பரிசுத்தராகிய தேவனை பரிசுத்தமற்ற அசுத்தமாய் வாழ்கிற அல்லது அசுத்த சிந்தை நிறைந்த அசுத்தமான ஒரு உள்ளத்தை தூக்கி சுமந்து செல்கிற நாம் காண்பது என்பது முடியாத காரியம். ஏதோ ஒன்று தடுத்து நிறுத்துகிறது. நம்முடைய வினைகள், நம்முடைய பாவங்கள், இவைகள்தான் தேவனை நாம் காண முடியாதபடிக்கு தடுத்து நிறுத்துகின்றனவா? இதை ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டில் தேவனே சொல்கிறார். வாசிக்க கேட்போமா?
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
ஒரு நாள் ஒரு தேவ ஆலயத்தில் ஒரு ஆராதனை நடைபெற்றது. முடிந்த பிறகு வெளியே நின்று நான் போதகரோடு பேசிக் கொண்டிருந்தேன். திடீரென்று ஆலயத்தின் உள்ளே இருந்து ஐயோ ஐயோ என்று ஒரு கூச்சல் கேட்டது. ஓடோடி சென்றோம். அங்கே அந்த கோவில் பணியாள் ஒருவர் தவறான ஒரு இடத்தில், மின்சாரம் பாய்ந்து கொண்டிருக்கும் இடத்தில் கையை வைத்து விட்டதினால் மின்சாரம் பாய்ந்து தடுமாறி கொண்டிருந்தார். மின்சாரம் பாய பாய அவர் கூச்சல் போட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் ஒருவராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. காரணம், அருகில் சென்றால் அந்த மின் சக்தி நமது உடலில் பாயும், நமக்கும் தீமை செய்யும் என்ற பயம், நடுக்கம், திகில்தான். ஒருவர் ஓடோடி சென்று மின்சாரம் வருவதை தடுத்து நிறுத்தும் அந்த கருவியை தொட்டார். அதை இயக்கினார். மின்சாரம் நின்றது. அதன் பிறகு அவனை தூக்கினார்கள், உதவி செய்தார்கள். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் செய்ததும் அதுதான். காணக்கூடாத இறைவன் நம்முடைய ஆன்மீக கண்களால் நாம் அவரை தரிசிக்கும் வண்ணமாக மாற்றுவதற்காய் இந்த பாவங்களை, அக்கிரமங்களை, நம்முடைய பாவ சிந்தனைகளை நம்மை விட்டு அகற்ற முதலாவது ஒரு வழி செய்தார். லேவியர் இருபத்தி இரண்டு முப்பத்தி ரெண்டு என்ற பகுதியில் ஒரு வாக்கு கொடுத்தார். நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற தேவன் என்று, நானே உங்களை தூய்மையாக்குகிறவர் என்று அவர் நமக்கு வாக்கு கொடுத்தார். இதை எப்படி செய்தார்? லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினொன்று பதினான்கு என்ற இரண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்கிறது, ஒரு மனிதனுடைய ஜீவன் அவனுடைய இரத்தத்தில் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய ஜீவனுடைய இரத்தத்தில் இருக்கிறது. எனவே எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டில் தேவன் சொன்னார், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. மனிதனுடைய ஜீவன் அவனுடைய இரத்தத்தில் இருக்கிறது. அவனுடைய ஜீவன் சிந்தப்பட வேண்டும். ஆனால் ஒரு மனிதனுடைய ரத்தம் இன்னொரு மனிதனுடைய ரத்தத்தை தூய்மையாக்குமா? வாழ்க்கையை தூய்மையாக்குமா? இல்லை. இதற்காகவே தேவாதி தேவன் தாமே இறங்கி வந்தார். ஏனென்றால் அவர் ஒருவர்தான் பரிசுத்தர். வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பது என்ற வேத பகுதியில், மாசற்ற அவருடைய ரத்தம், வெளியேறப்பெற்ற அவருடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். எனவே ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறு சொல்கிறது போல, தேவன் வானத்திலிருந்து மனு உருக்கொண்டு இரத்தம் உடையவராய், மாம்சமும் இரத்தமும் உடையவராய் இறங்கி வந்தார். நம்மை போல அவர் இறங்கி வந்தார். எபிரேயர் இரண்டு பதினான்கு பதினைந்து அப்படி சொல்லுகிறார். நாம் மாம்சமும் இரத்தமும் உடையவர்களாய் இருக்கிறது போல காணக்கூடாத அதரிசனமான அந்த தேவன் மாம்சமும் இரத்தமும் உடையவராய் எளிய மனு உருக்கொண்டு இறங்கி வந்தார். அவருக்கு இயேசு என்று நாம் பெயர் தந்தோம். இயேசு என்றால் என்ன? தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று அப்படி சொல்கிறது.
தம்முடைய ஜனங்களின் பாவங்களை போக்குகிறவர். நம்முடைய பாவங்களை போக்கி நம்மை ரட்சிப்பதற்கென்றே வந்தார். சிலுவையில் அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. ஒன்று யோவான் ஒன்று ஏழு சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எனவே என் அன்பிற்குரியவர்களே, இன்று நான் தேவனை தரிசிக்க வேண்டும். ஐயா, நான் அவரை பார்க்க வேண்டும், அவர் என்னோடு பேச வேண்டும் என்று தவிக்கிற நான் இன்று அவரை நோக்கி அப்படி வேண்டிக் கொள்ளும் பொழுது முதலாவது அவர் செய்வது, நம்மையும் அறியாமல் நமக்கும் தெரியாமல் தம்முடைய இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை, பாவ சுபாவத்தை கழுவி நீக்குவதுதான். சென்னையில் ஒரு அருமையான தேவனுடைய ஊழியர் உண்டு, சகோதரன் என் ஜீவானந்தம் என்று. ஒரு விசை அவர் சொன்ன ஒரு காரியம் என் உள்ளத்தை உருக்கியது. கிராமம் ஒன்றில் சிறுவன் ஒருவன் ஒரு நாள் தெருவில் விளையாடி கொண்டிருந்தான். கிராமப்புறத்தில் பாருங்கள், சுவர்களை செப்பனிட அல்லது புதிய சுவர்களை கட்ட சுண்ணாம்பு கலந்த மண்ணை பயன்படுத்துவார்கள். ஒரு பக்கம் சுண்ணாம்பை குவித்து வைத்திருந்தார்கள், ஒரு பக்கம் மண்ணை குவித்து வைத்திருந்தார்கள். சிறுவன் ஒருவன் விளையாடி கொண்டு இருந்த பொழுது தப்பி தவறி இந்த சுண்ணாம்பு குவியல் மீது விழுந்து விட்டான். அவ்வளவுதான். சுண்ணாம்பு அவனுடைய இரண்டு கண்களிலும் போய் நுழைந்து விட்டது. சுண்ணாம்பு எப்பொழுது தண்ணீரோடு கலக்கிறதோ அப்பொழுது அது கொதித்து எழ ஆரம்பிக்கும். அப்படியே அது வெடிப்பதை நீங்கள் பார்க்கலாம். பயங்கரமான ஒரு உஷ்ணம் அதில் உண்டா. தண்ணீரை ஊற்ற ஊற்ற சுண்ணாம்பில் நெருப்பு போல பற்றி எரியும் உஷ்ணம். ஆகவே அந்த கண்கள் எரிய ஆரம்பித்தன. கதறி அழுதான். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கூச்சலிட்டார்கள், என்னப்பா நீ சுண்ணாம்புல போய் விழுந்து விட்டாய். அப்பொழுது அந்த கிராமத்து வைத்தியரை ஒருவர் ஓடோடி சென்று அழைத்து வந்தார். வைத்தியர் சொன்னார், ஐயோ, அந்த கண்ணில் உள்ள ஈரத்தில் இந்த சுண்ணாம்பு கலக்க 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 கண்ணே எரிந்து விடுமே, கண்ணே வெந்து விடுமே. ஒரே வழிதான் இதற்குண்டு. ஏதாவது ஒரு ஆட்டை கொண்டு வாருங்கள், மாட்டை கொண்டு வாருங்கள், அதை வெட்டுவோம். அந்த இரத்தத்தை நாம் இந்த சிறுவனுடைய கண்களுக்குள் ஊற்றுவோம். அந்த இரத்தம் மெல்ல மெல்ல உள்ளே சென்று சுண்ணாம்பை அப்படியே வெளியே எடுக்கும், சுண்ணாம்பின் காரத்தை மாற்றும். இது ஒன்றுதான் வழி என்றார். இதற்குள் அந்த சிறுவனுடைய தாயின் காதில் இந்த செய்தி விழுந்தது. பதை பதைத்து ஓடி வந்தாள், கதறி அழுதாள். அவள் சொன்னாள், ஐயா, கத்தியை எடுங்க, என்னுடைய விரலை வெட்டுங்கள், என்னுடைய விரலில் இருந்து ரத்தம் என் குழந்தையின் கண்களில் பாய்ந்து செல்லட்டும், என்னுடைய குழந்தையினுடைய கண்களை காப்பாற்றட்டும் என்றார். வேறு வழியின்றி வைத்தியர் அப்படியே செய்தார். கண்களில் கண்ணீரை ஊற்றினார். தன் மகனை பார்த்து கேட்டார், அப்பா இன்னும் எரியுதா? இன்னும் ரத்தத்தை ஊத்துட்டாப்பா, இன்னும் ஊத்துட்டா, இன்னும் எரியுதா? எரிச்சல் இன்னும் குறையிலையா? மனம் கசந்து கூச்சலிட்டார். தன் ரத்தம் போகிறதே என்ற கவலையே அவளுக்கு இல்லை. வைத்தியரிடம் கேட்டாள், வைத்தியர் இன்னும் ரத்தம் வேணுமா? எவ்வளவு நாளும் ஊத்துங்க, என் பிள்ளை கண்ணு எப்படியாவது பிழைத்தால் போதும். தாயின் அன்பு. என் அன்பிற்குரியவர்களே, நம் அருள்நாதர் இயேசுவும் அப்படித்தான். மனு உருக்கொண்டு இறங்கி வந்த தெய்வமாக்கிய அவர் சிலுவையில் தம் ரத்தத்தை சிந்தினார். ஒவ்வொரு மனிதனுக்காய், ஒவ்வொரு மனிதனுடைய பாவக்கரை நீங்குவதற்காய், ஒவ்வொரு மனிதனுடைய பாவ சுபாவம் மாறுவதற்காய், ஒவ்வொரு பெண்ணின் பாவம் மாறுவதற்காய், உலகத்தில் தோன்றிய அத்தனை பேருக்காக, அத்தனை பேருடைய பாவங்களுக்காக அவர் தம்முடைய இரத்தத்தை, மாசற்ற இரத்தத்தை சிந்தினார். சந்தோஷமாய் சிந்தினார். முறுமுறுப்போடு அவர் சிந்தவில்லை, மகிழ்ச்சியோடு சிந்தினார். என் அன்பிற்குரியவர்களே, நாம் தேவனே, நான் உம்மை பார்க்க வேண்டும், உம்முடைய குரலை கேட்க வேண்டும், எனக்கு உம்முடைய திருமுகத்தை காண்பியும் என்று கதறும் பொழுது நம்மை அவர் அலட்சியமாய் எண்ணுவதில்லை. நீ பாவத்தை செய்த மனிதன் என்று சொல்வதில்லை. நீ பாவத்தில் வாழும் ஒரு பெண் என்று சொல்வதில்லை. நம்மை அணைக்கிறார். தம்முடைய திரு ரத்தத்தை இன்றும் ஊற்றுகிறார். நமக்கும் தெரியாமலேயே கழுவுகிறார். அந்த பாவம், பாவக்கரை நீங்க நம்மை அணைத்துக் கொள்கிறார். கவலைப்படாதிருங்கள்.